வணக்கம். இந்த சீசனில் ரோஜா, செம்பருத்தி, டிசம்பர், சாமந்தி இவை எல்லாமே பூக்கக்கூடிய காலம். எப்போவுமே நவம்பர் டிசம்பரில் அதிகமான பூக்கள் நாம் பார்க்க முடியும். எங்கள் வீட்லேயும் பாருங்கள், சாமந்திகளில் நிறையவே மொட்டு இருக்குது. உங்கள் வீட்லேயும் மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே இந்த செடிகளை பதியம் போட்ட வீடியோ நான் போட்டிருந்தேன். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ கூட நீங்கள் பதியம் போடலாம். எப்படி போடலாம்ன்றதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற லிங்க்கில் பாருங்கள். அப்படி போட்ட சாமந்தி செடிகள் எந்த அளவிற்கு வளர்ந்து ரொம்ப அழகாக நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள். இந்த அதிக மொட்டுக்களுக்கு காரணம் நான் என்னோடய வீடியோவில் சொல்லியிருக்கேன், பிஞ்ச் பண்ணணும், அதாவது முனைகளை கிள்ளி விடணும். வளர்ந்த பிறகு மொட்டுக்கள் இல்லாத கிளைகளை நாம் கட் பண்ணி விடணும். அப்படி விடும் பொழுது தான் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி சின்ன தொட்டிலேயே எவ்வளோ மொட்டுக்கள் இருக்கக்கூடிய செடி இருக்குது பாருங்கள். இது ஒயிட் கலர் பூக்கட்டும், உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஒரு சில செடிகள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் முழுமையாக பூக்கலை. முழுமையாக பூத்த பிறகு உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். இதற்கான வளர்ச்சிக்கு நிறைய அடிக்கடி உரங்களை சொல்லியிருக்கோம். பெரும்பாலும் எப்சம் சால்ட், மீனமிலம், பஞ்சகவ்யா, என்பிகே ஆல் நைன்டீன் இவற்றை தான் நாம் உரமாக கொடுத்துருப்போம். இப்போ இருக்கக்கூடிய பூக்களும் மொட்டுக்களும் இன்னும் பெரிய அளவில் இருக்கணும், முழுமையாக பூக்கணும். அதற்கான உரமாக என்ன கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. பெரும்பாலும் இனி வளர்ச்சியை இது முடிச்சிருச்சு, இனி பூக்கிறதுக்கான ஒரு காலம். அதனால நாம் நைட்ரஜன் ஃபெர்டிலைசரை நிறுத்திடணும். நைட்ரஜன் என்பது வளர்ச்சிக்கான கிளைகள் வருவதற்கான ஒரு உரம். ஆனால் இப்போ வளர்ந்து கிளைகள் வந்து மொட்டுக்களும் வச்சாச்சு. அதனால் நாம் இனி நைட்ரஜன் இருக்கக்கூடிய உரங்களை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இதற்கு மேலே வளர்ச்சி இருக்காதுங்க, பூக்கள் தான் இருக்கும். அதனால இப்போ இந்த பூக்கள் எல்லாமே முழுமையாக பூக்கிறதுக்கும் அதிக அளவில் நமக்கு பூக்கள் கிடைக்கவும் நாம் பொட்டாஷ் கொடுக்கணும். அதாவது பொட்டாஷ்னு உரக்கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதை ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு கிராம் கலந்து செடிக்கு ஊற்றி கொடுக்கலாம். அல்லது ஒரு ஸ்பூன் பெரிய செடியாக இருந்தால் எடுத்து சுற்றி போட்டு தண்ணீர் கொடுக்கலாம்.
இன்றைக்கு நான் பூச்சி விரட்டி தெளிச்சிருக்கிறேன், அதனால நான் இப்போ கொடுக்கல. இன்னும் இரண்டு நாட்களில் பொட்டாஷ் கொடுத்துருவேன். இந்த செடிகளின் வளர்ச்சியை ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். மொட்டுக்கள் இப்படி பூக்காமல் இருக்கும் பொழுதும் நான் போட்டிருக்கேன். இப்போ லேசாக பூத்துருக்கு. இன்னும் முழுமையாக பூத்த பிறகும் நான் வீடியோ கொடுக்குறேன். இப்போ கூட நீங்கள் உங்கள் உறவினர் வீட்லேயோ நண்பர்கள் வீட்லேயோ இருக்கக்கூடிய கிளைகளை கொண்டு வந்து பதியம் போடலாம். இப்படி அழகான பூக்கள் நம்ம தோட்டத்தில் கிடைக்கும். பூஜைக்கு நம்ம பூக்கள் வாங்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம தோட்டத்தில் அழகாக இருக்கணும்னா பூக்களை பறிக்காமையும் விடலாம். அப்படி ஒரு அழகான பூ இந்த சாமந்திகள். நீங்களும் உங்கள் வீட்டில் மொட்டுக்கள் வைத்திருக்க இந்த நேரத்தில் நீங்கள் கொடுக்க வேண்டிய உரம் பொட்டாஷ். அது மட்டும் இல்லைங்க, பொட்டாஷ் உங்களுக்கு வாங்க முடியலன்னா வாழைப்பழத்தோலில் இருக்கக்கூடிய உருவாக்கக்கூடிய கரைசலை நம்ம கொடுக்கலாம். அதுலேயும் பொட்டாஷ் இருக்குது. நீங்கள் எந்த வகையில் வேணால் பொட்டாஷை கொடுத்தீங்கன்னா இந்த நேரத்தில் இந்த செடிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பூச்சி விரட்டி தெளிச்சிடணும். நான் இன்றைக்கி தெளிச்சிருக்கிறேன். கெம் எக்ஸோடஸ், வேப்பம் புண்ணாக்கு அல்லது வேப்ப எண்ணெய் கரைசல் எதை வேண்டுமானாலும் நீங்கள் கொடுக்கலாம். அடுத்து உங்கள் செடியில் சத்துக்கள் இல்லாமல் மொட்டுக்கள் விரியாமல் பல மாதங்களாக அப்படியே இருக்குன்னு நினச்சிங்கன்னா போரான்னு சொல்லக்கூடிய உரத்தை ஒரு லிட்டர் தண்ணியில் ரெண்டு கிராம் கலந்து ஊற்றுனீங்கன்னா உங்கள் வீட்டு செடிகள் பூக்க ஆரம்பிச்சிடும். இப்படி இந்த சீசனில் இந்த டைமில் மொட்டுக்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் கொடுக்க வேண்டியது போரான் அல்லது பொட்டாஷ். நான் போரான் கொடுக்கலங்க, எங்கள் வீட்டு மொட்டுக்கள்லாம் பூக்க ஆரம்பித்தாச்சு. அதனால நான் பொட்டாஷ் மட்டுமே கொடுக்க போகிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் போரான் கொடுக்கலாம். வேறு எந்த நைட்ரஜன் ஃபெர்டிலைசரும் நீங்கள் கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.